Hi friends, எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, PG TRB க்கு நம்ம கண்டினியூவாக question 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 with answer அப்படின்ட்டு கண்டினியூவாக கொடுத்துட்டே இருக்கிறோம். அதோட தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, PG TRB UNIT-6ஓட MODEL TEST 1ஓட கொஸ்டின் தான் இன்னைக்கு வீடியோவில் நம்மளுக்கு வந்திருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல வந்து உங்களுக்கு அதோட கொஸ்டின் இருக்கும். கொஸ்டின் எடுத்து நீங்க எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க. ஆல்ரெடி வந்து 5 யூனிட்டுக்குமே unit 1, unit 2, unit 3, unit 4, unit 5 வரைக்குமே ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ரெண்டு ரெண்டு மாடல் டெஸ்ட்னு சொல்லி 5 யூனிட் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் அது இருக்கும், பார்க்காதவங்க எடுத்து பார்த்துக்கோங்க, பார்த்தவங்க ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து எக்ஸாம் வரைக்குமே வந்துட்டு நம்ம சேனலில் உங்களுக்கு யூனிட் வைஸாக உங்களுக்கு வந்து MODEL TEST வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து UNIT-6ல் மாடல் டெஸ்ட் ஃபர்ஸ்ட்டுக்குரிய கொஸ்டின் இன்னைக்கு வந்துடும். அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும்போது அது வந்து இதுக்குரிய ஆன்சரை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம கொடுத்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம் வரைக்குமே உங்களுக்கு கண்டிப்பாக கொஸ்டின் வர்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நாம நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.